Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐந்து விதமான wholesale business idea. நீங்களும் வந்து ஹோல்சேலாக ஏதாவது பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு ஐந்து விதமான wholesale business ஐடியாவை நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது லெதர் பேக் ஹோல்சேல் பிஸ்னஸ். இந்த லெதர் பேக் நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கி ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணலாம். ஹோல்சேல் மார்க்கெட்டில் இதனுடைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணும்போது ஒரு அறநூறுபா அறநூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் ஒரு பேக்கு குறைந்தபட்சம் ஒரு இரநூறுபா ப்ராஃபிட் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். இந்த இதை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது கேண்டில் ஹோல்சேல் பிஸ்னஸ். இந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கி ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணலாம். ஹோல்சேல் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணும்போது நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு மேலே வச்சு சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மெழுகுவர்த்தி ஹோல்சேல் பிஸ்னஸ் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்கி ரீட்டெயிலாக கடை கடைகளுக்கு நீங்கள் போய் சப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது அகர்பத்தி ஹோல்சேல் பிஸ்னஸ். இந்த அகர்பத்தி எல்லாம் நீங்கள் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் போய் ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கி ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணலாம். இதனுடைய ரேட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டில் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ரீட்டெயிலாக வந்து சேல்ஸ் பண்ணும்போது நூறுரூவா வரைக்கும் கூட சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நாலாவதாக பார்க்க போகிறது டாய்ஸ் ஹோல்சேல் பிஸ்னஸ். இந்த டாய்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஹோல்சேலாக வாங்கி ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்கள் ஹோல்சேல் மார்க்கெட் போனீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த சைஸ்க்கு தகுந்தாப்பில் வந்து ரேட் உங்களுக்கு மாறுபடும். ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். அதையே நீங்கள் வந்து டபுள் மடங்காக வச்சு சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது, அது கடைசியாக பார்க்குறது போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு டிஸ்க்ளைமர் வந்து, எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு தொழிலையே வந்து வச்ச உடனே ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வராது. அதுக்காக குறைந்தபட்சம் வந்து ஒரு ஆறு மாதம் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டியது. இப்போ நம்ம வந்து கடைசியாக பார்க்க போகிறது ஹோம்மேடு ஊறுகாய் ஹோல்சேல் பிஸ்னஸ். இந்த வீட்லேயே வந்து நம்ம இந்த ஊறுகாயை தயாரித்து நீங்கள் வந்து கடைகளுக்கு போய் சேல்ஸ் பண்ணலாம். இதனுடைய இந்த ஹோல்சேலில் நீங்கள் வந்து இதை வந்து வீட்டில் தேவை வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் போய் நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கலாம். ஹோல்சேல் ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா வாங்கினீங்கன்னா அதே அந்த ஊறுகாயை வந்து அதிக ப்ராஃபிட் வச்சு ஒரு நூறுரூபா தொண்ணூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த எம்ஆர்பியை விட நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக, ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக வச்சு சேல்ஸ் பண்ணால உங்களுக்கு போது போதுமானது. இது நீங்கள் அங்கே போனீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டை விட உங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.